நம்ம ஊர்ல நம்ம பசங்களுக்காக இந்தியாலேயே for the first time VREON Tech அப்படின்ற ஒரு கம்பெனி யூஜி நீட் ப்ரிப்பேர் பண்ற பசங்களுக்காக AR VR use பண்ணி எட்எக்ஸார் அப்படின்ற ஒரு எஜுகேஷனல் பிளாட்ஃபார்ம் லான்ச் பண்றாங்க. ஓகே, எட்எக்ஸார்னா என்ன? இது நீட் யூஜி எக்ஸாமுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுது? இந்த ரீடிங் மெட்டீரியல் ஒரு ஹேண்ட் ரிட்டன் ஷார்ட் நோட் ஃபார்மேட்ல இருக்கு. ஸோ நீங்க ஈஸியா படிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இதுல இருக்க இமேஜஸை ஸ்கேன் பண்ணா கான்செப்டோட லைவ் அனிமேஷன்ஸும் வரும். வாவ்! அப்புறம் அதே கான்செப்ட் அனிமேஷனை மொபைல் பேஸ்ட் விஆர்லையும் பார்க்கலாம். பயங்கரமா இருக்கு. இது மட்டும் இல்லாம உங்க எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காக expert lectures, detail PDF notes, 10,000+ MCQs இந்த பிளாட்ஃபார்ம்ல கொடுக்குறாங்க. இதெல்லாம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 1.5 lakhs, 1 lakh? அதாங்க இல்லை, 1 இயர்க்கான சப்ஸ்கிரிப்ஷனே 23,999 மட்டுமே. இது மட்டும் இல்லாம 25% டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. நீங்க ஸ்டூடெண்டா போர்ட் நீட்னு ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கீங்களா? இல்ல கான்செப்ட் ரொம்ப போர் அடிக்குதா? இல்ல எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு ஒரு கைடன்ஸ் இல்லாம இருக்கீங்களா? கவலையே வேணாம். இப்போ எட்எக்ஸார் வச்சு நீங்க ஈஸியா, குயிக்கா, ஃபன்னா லேர்ன் பண்ணலாம். பேரண்ட்ஸ், ஒரு குவாலிட்டியான எஜுகேஷனுக்கு ரொம்ப செலவாகும்னு யோசிக்கிறீங்களா? அட்வான்ஸ் டெக்னாலஜி பேஸ்ட் எஜுகேஷன் இந்தியாலேயே மோஸ்ட் அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இருக்கு. அதுதாங்க நம்ம எட்எக்ஸார். டீச்சர்ஸ், எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸையும் உங்களால ட்ராக் பண்ண முடியலையா? எட்எக்ஸார் மூலியமா நீட் யூஜி கண்டென்ட் எல்லாத்தையும் உங்களால சொல்லித்தர முடியும். அது மட்டும் இல்லாம உங்க ஸ்டூடெண்ட்ஸோட பெர்ஃபார்மன்ஸையும் ட்ராக் பண்ண முடியும். ஸ்கூல்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸ், எட்எக்ஸார் மூலியமா ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப சிஸ்டமிக்கா ஆக்க முடியும். எட்எக்ஸார், India's first ever full fledged AR VR learning இப்போ நீட் யூஜிக்காக உங்க ஸ்மார்ட் ஃபோன்லையும் லேப்டாப்லையும். எட்எக்ஸார், most advanced and affordable NEET UG preparation. எட்எக்ஸார் வந்தாச்சு. இனிமேல் ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகணும், மக்க படிக்கணும்? எஜுகேஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஒரு நல்ல ப்ரிப்பரேஷனுக்கு இதை விட வேற என்னங்க வேணும்? எட்எக்ஸாரை இன்னைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புரிஞ்சு படிங்க, எக்ஸாமை ஏஸ் பண்ணுங்க.